வணக்கம் குழந்தைகளே. தமிழ் மொழியில் மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் உள்ளது. இந்த பதினெட்டு மெய் எழுத்துக்களையும் எவ்வாறு எளிதாக நினைவில் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத ஒரு பாடல் வழியில் பார்ப்போமா? கா மேலே புள்ளி வச்சா இக்கு இக்கு, வானத்தில் பறப்பது கொக்கு கொக்கு. கா மேலே புள்ளி வச்சா இங்கு இங்கு, கடலில் கிடைப்பது சங்கு சங்கு. சா மேலே புள்ளி வச்சா இச்சு இச்சு, கையில் வைப்பது அச்சு அச்சு. ஞா மேலே புள்ளி வச்சா இஞ்சு இஞ்சு, பருத்தியில் இருப்பது பஞ்சு பஞ்சு. டா மேலே புள்ளி வச்சா இட்டு இட்டு, சாப்பிட உதவுவது தட்டு தட்டு. ஞா மேலே புள்ளி வச்சா இன்னு இன்னு, பார்க்க உதவுவது கண்ணு கண்ணு. தா மேலே புள்ளி வச்சா இத்து இத்து, இருக்கை விரல்கள் பத்து பத்து. ஞா மேலே புள்ளி வச்சா இந்து இந்து, விளையாட உதவுவது பந்து பந்து. பா மேலே புள்ளி வச்சா இப்பு இப்பு, குழம்பிற்கு போடுவது உப்பு உப்பு. மா மேலே புள்ளி வச்சா இம்மு இம்மு, யாரிடம் செய்யாதே வம்பு வம்பு. யா மேலே புள்ளி வச்சா ஈ ஈ, படுக்க உதவுவது பாயி பாயி. ரா மேலே புள்ளி வச்சா இர்ரு இர்ரு, புளியும் உருமுது உர்ரு உர்ரு. லா மேலே புள்ளி வச்சா இல்லு இல்லு, திருப்பதியில் தருவது லட்டு லட்டு. வா மேலே புள்ளி வச்சா இவ்வு இவ்வு, காதில் இருப்பது சவ்வு சவ்வு. லா மேலே புள்ளி வச்சா இல்லு இல்லு, தேன் போல இனிப்பது தமிழு தமிழு. லா மேலே புள்ளி வச்சா இல்லு இல்லு, ரோஜா செடியில் இருப்பது முள்ளு முள்ளு. ரா மேலே புள்ளி வச்சா இற்று இற்று, வேகமா வீசியது காற்று காற்று. நா மேலே புள்ளி வச்சா இன்னு இன்னு, பாலு குடிப்பது கன்று கன்று.